Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த தீபாவளி திருநாளுக்கு ஒரு சூப்பரான சுவையான மட்டன் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக. அதுக்கு முன்னாடி அது அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள் நம்ம ஃபேமிலி அனைவருக்கும். நம்ம இப்போ அதுக்கு தேவையான மசாலா, பிரியாணிக்கு தேவையான மசாலா நம்ம எடுத்துக்குவோம். ஒரு பத்து பட்டை துண்டு, ஒரு பத்து பதினஞ்சு கிராம்பு, ஒரு நாலஞ்சு ஏலக்காய், இது எல்லாத்தையுமே நம்ம நைஸாக நுணுக்கி எடுத்துக்குவோம். இப்போ வந்து ஒரு குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. ஒரு நாலு டீஸ்பூன் அளவு நம்ம ஆயில் சேர்த்துக்குவோம். இதுக்கு ஒரு ரெண்டு மூணு பட்டை துண்டு, ஒரு நாலஞ்சு கிராம்பு, அதையும் போட்டு நம்ம தாளிச்சுக்குவோம். இப்போ நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்குவோம். அதையும் சேர்த்தாச்சு. இதை நல்லா கொஞ்சம் நேரம் நம்ம வதக்கி எடுத்துக்குவோம். இது ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதுமானதாக இருக்கும். நான் வந்து ஒரு அரை கிலோ எலும்பும் ஒரு கால் கிலோ கறியும் போட்டு ஒரு முக்கால் கிலோ அளவு தான் நான் வந்து மிக்க கறி வந்து மட்டன் வந்து நான் செய்ய போகிறேன் பிரியாணி. இப்போ அதை நான் கழுவி சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்குவோம் நம்ம குக்கரில். எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தேவைக்கேற்ப கல்லுப்பு போட்டுக்குவோம். அடுத்தது மிளகாய் பொடி போட்டுக்குவோம். நம்மளுக்கு காரம் எவ்வளோ தேவையோ, நம்ம பசங்க வந்து நல்லா உரப்பு சாப்பிடுவாங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, இல்லைன்னா கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. அதையும் போட்டாச்சு. தேவைக்கேற்ப உப்பும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம தண்ணியை ஊற்றிட்டு நம்ம விசில் போட்டுருவோம். குக்கரை மூடி வச்சு நம்ம வந்து வெயிட் போட்டுருவோம். இப்போ இது ஒரு அஞ்சாறு விசில் வந்தால் போதுமானதாக இருக்கும். விசில் வரட்டும். இப்போ நம்ம வந்து சாப்பாடுக்கு தேவையான அரிசி எடுத்துக்குவோம். அரிசி எடுத்தாச்சு. ஒரு படி அளவுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். பச்சை அரிசி தான், துளசி பச்சை. இதை வந்து நம்ம நல்லா கழுவி எடுத்துக்குவோம். ரெண்டு டைம் மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துக்குவோம். நம்ம அரிசி அளந்து எடுத்தாச்சு ஒரு படிங்கிறனால. இப்போ நம்ம பிரியாணி சட்டியை நம்ம வச்சுருவோம், ஸ்டவ்வில் நம்ம வச்சுருவோம். தேவைக்கேற்ப ஆயிலும் ஊற்றியாச்சு. அடுத்தது நெய்யும் கொஞ்சம் ஊற்றிக்குவோம். நம்ம அதை தாளிக்கிறதுக்கு ஒரு ஏழு எட்டு கிராம்பு, ஒரு ஏழு எட்டு ஏழு எட்டு பட்டை துண்டு அதையும் சேர்த்தாச்சு. ஒரு நாலஞ்சு ஏலக்காய் அதையும் போட்டாச்சு. நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் சே சேர்த்துக்குவோம். தேவையான அளவு நான் வந்து ஒரு பத்து பச்சை மிளகாய் போட்டேன். உங்களுக்கு காரம் கம்மியாக தேவைன்னா த பச்சை மிளகாயை குறைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ ந நல்லா ஒரு அரை பக்குவம் நம்மளுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்குவோம். அடுத்தது நல்லா ஒவ்வொரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லி அதையும் சேர்த்துக்குவோம். இதையும் கொஞ்ச நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வேகட்டும் அந்த ஆயிலே. அதையும் சேர்த்தாச்சு. நல்லா நம்மளுக்கு வந்து வெந்து வந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்துக்குவோம். நான் ஒரு நூறு கிராம் அளவு எல்லாமே நான் அரைச்சி போ எடுத்துக்கிட்டேன். நூறு பூண்டு, நூறு இஞ்சி எல்லாமே நல்லா மசாலா நல்லா தூக்கலாக இருந்துச்சுன்னு. அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அது எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். இதை நல்லா ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த இதுலேயே வேகட்டும். அடுத்தது குழம்பு மிளகாய் பொடி, தனி மிளகாய் பொடி அதையும் சேர்த்துக்குவோம். ஒரு டீஸ்பூன் அளவு மல்லிப்பொடி அதையும் சேர்த்துக்குவோம். எல்லாமே சேர்த்தாச்சு. அடுத்தது நம்ம தேவைக்கேற்ப நம்ம தயிர் ஒரு அஞ்சாறு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஊற்றிக்குவோம். தயிர் நல்லாவே நம்மளுக்கு வெந்து வந்துருச்சு. அடுத்தது ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். பாருங்கள், மசாலாலாம் எவ்வளோ நம்மளுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து நான் ஒரு ஒன்றரை தேங்காய் அளவு நான் பா ஆள் வந்து புழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்குவோம். நம்ம ஒரு படி அரிசிக்கு ரெண்டு படி தண்ணி கரெக்டாக இருக்கும். அந்த தேங்காய் பால் தண்ணி தான் ஊற்றினேன். ரெண்டு படி தண்ணி ஊற்றியாச்சு. ஒரு படி அரிசிக்கு ரெண்டு படி தண்ணி ஊற்றியாச்சு. தேவைக்கேற்ப உப்பெல்லாம் போட்டு நம்ம மூடி வச்சுருவோம். இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்குவோம். நல்லாவே கொதி வந்துருச்சு. இப்போ அரிசியை போட்டுருவோம். அரிசியும் போட்டாச்சு. ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். பாருங்கள், நல்லா இப்போ ஒரு ஸ்மெல்லாக ஒரு நல்ல ஒரு வாடையாக அவ்வளோ ஒரு சூப்பராகவே வருது நம்மளுக்கு பிரியாணி, மட்டன் பிரியாணி. பிகினர்ஸாக இருந்தால் கூட செய்யலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராகவே இருக்கும். இந்த தீபாவளிக்கு மறக்காமல் இந்த பிரியாணி செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நல்லாவே வெந்து வந்துருச்சு. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அவ்வளோ ஒரு சூப்பராக செம்மையாகவே இருந்தது இந்த மட்டன் பிரியாணி. இப்போ நம்ம வேக வச்சுருந்த கறியும் சேர்த்துக்குவோம். நல்லா அரைப்பக்கம் நம்மளுக்கு வந்து சாதம் வெந்துருச்சு. இப்போ அந்த க கறி நம்ம வேக வச்சுருந்ததையும் நம்ம வந்து இதில் சேர்த்துக்குவோம். இப்போ அது நல்லா கீது இதை நல்லா நம்ம அடியிலேருந்து மேலே நல்லாவே நம்ம கி கிண்டி விட்டுக்குவோம். நல்லாவே கிண்டி விட்டாச்சு.
நல்ல கம கமன்னு ஒரு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அவ்வளோ ஒரு ருசியாகவே இருக்கும். மறக்காமல் எஸ்டிஎம் விளாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக தம் போட்டு வந்து நம்மளுக்கு வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். பாருங்கள், அப்படியே குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக சாதம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அவ்வளோ ஒரு சூப்பராகவே இருக்குது. இப்போ நம்ம பசங்களுக்கு நம்ம போட்டு கொடுக்க வேண்டியது தான் சாப்பாடை. செம்மையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சுமான்னு சாப்பிட்டாங்க பசங்கள்லாம். சூப்பரான சுவையான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சூப்பரான சுவையான மட்டன் பிரியாணி இந்த தீபாவளி திரு திருநாள் ஸ்பெஷல். Thanks for வாட்சிங். Bye bye friends.